Welcome to S R Bro Vlogs. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா முட்டுக்காடு போட் ஹவுஸ் வந்திருக்கோம்.
Muttukadu boating
இங்கே பார்த்தீங்கன்னா I love அப்படின்னு சொல்லி போட்டு மகாபலிபுரத்தில் இருக்க ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க.
கல்லு தான், ஸ்டோன் தான்.
கல் தான். வாங்க போவோம்.
அநியாயம் பண்ணுறானு boss.
Cruise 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 cruise.
Ticket counter, boat jetty reception.
அந்த க்ரூஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி போவோம்? ரன்னா ரன்னிங்கா?
ஓடிக்காதியா? ஆ okay sir. இதுக்கு பத்து ரூபா என்ட்ரன்ஸ்பா, பார்த்துங்க. ஆ பத்து ரூபா.
சரி, அவ க்ரூஸ் கிட்ட போவோம். பார்த்தீங்கன்னா இதுதான் புதுசாக முட்டுக்காடில் வந்த க்ரூஸு. இது பார்த்தீங்கன்னா வந்து சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி பர் ஹவருக்கு, சண்டே பார்த்தீங்கன்னா thousand two ninety. One hour entertainment இருக்குது உள்ளே, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். Cruise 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 cruise. Go and have. ஏன் அதை போயிட்டு இருக்காங்களே? பா பா அது பைக்கு லைட்டாக அமுங்கும். Let's go to cruise. Cruise போகலாம் வாங்க, க்ரூஸ் போகலாம் வாங்க, போகலாம் க்ரூஸ்க்கு.
Bro, இதுக்கு டைமிங்கா? இது டைமிங்கா க்ரூஸு? என்ன புரியல. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் க்ரூஸா? உள்ளே போய் பார்க்க முடியுமா? உள்ளே என்னென்ன என்டர்டைன்மெண்ட்டு? உள்ளே என்ன? ஓகே, மேஜிக்ஸு. ஓகே, ஃபுட்டு இருக்கா உள்ள? ஃபுட்டு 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 இருக்கு. ஃபைவ் டு சிக்ஸா? ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தானா? ஃபைவ் டு சிக்ஸா? உள்ளே வந்து டிஜே டான்ஸ் இருக்கான். அப்புறமா பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ இருக்கான். உள்ளே வந்து ஃபுட்டு அலோவ் பண்ணுறாங்க. ஐ மீன் உள்ளே ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவாங்க, snacks. See, this is cruise. Welcome to Chennai cruise. Just one hour for entertainment in Muttukadu. இதை பற்றியா? இது பிளாஸ்டிக் பால் தானே? Air ball, air ball, plastic air ball. நடந்து போகிறதுக்கு ஒன்றா வந்து நல்லா மிதந்துட்டே இருக்கும். நடந்து போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். எட்டு எயிட் சீட்டர் மோட்டர் போட் எடுத்துருக்கோம்.
நாலு பேர் வெயிட் பண்ணிட்டோம், நாலு பேர் வந்துட்டாங்க. ஷேர் பண்ணி போறோம், வாங்க போலாம். ட்ரெஸ் ட்ரெஸ் வாங்க ஓட்ட.
ஆனால் இது கொஞ்சம் அநியாயம் தான் ஆக்சுவலாக.
ஆ வேஸ்ட் இல்லை,
சார் நீங்கள் போகிறது இந்த போட் சார். ஃபோட்டோக்கு சொன்னீங்கன்னா எடுப்போம் சார்.
ஃபோட்டோலாம் வேண்டாமா, நாங்களே ஃபோட்டோகிராஃபர் தான் வந்துருக்கோம்.
இல்லை மேம், இல்லை மேம்.
வீடியோ ஃபோட்டோ ஃபேஸ்புக் லைவ் போய்
நாங்க ஃபேஸ்புக்ல ஃபேமஸ்ரா.
கவசம் போட்டாச்சு.
ஓ, என்ன நான் வரமாட்டேங்குது.
கவசம் போட்டாச்சு.
லாக்கியா
கர்ணனோட கவசம் போட்டிருக்கோம். போகிறோம் வாங்கள்.
ஓகே, கிளம்பியாச்சு.
நாலு பேரை பிச்சை எடுத்து போறோம் சார்.
ஆ, ஃபஸ்ட் டைம் போட்டிங்க எஸ்ஆர் ப்ரோவில் boating.
Sharing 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 sir
ஒரு யூடியூப் ப்ராப்ளத்தை நாலு பேர் வெயிட் பண்ண வச்சிட்டா சார்.
sir sharing sir sharing போட்டு கூட்டு போறோம் sir.
Sharing போட்டு இந்த கட்டிங் எப்படி கேட்ட நீ சொல்லு.
Cutting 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 sharing sharing sir sharing sir sharing.
வைத்தியா அப்படிதான் கேட்டோம். ஆனால் நாலு பேர் கிடையாது, எட்டு பேர் தான்.
எட்டு பேர்.
நாங்க நாலு பேர் வந்தோம். அதனால இன்னும் நாலு பேரை கம்பேர் பண்ணி எட்டு பேரா வரோம்.
நாலு பேர் பின்னாடி, நாலு பேர் பேக்கில் வராங்க.
ஆம் சாம் சாம் சார்
உள்ள பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, நீங்க போங்க போங்க. ஆ
ஏ போயிட்டு இருக்கா?
டுவெண்ட்டி மினிட்ஸ்.
லைவ் போயிட்டு இருக்காடா?
ம் போயிட்டு இருக்கேன்.
போயிட்டு இருக்கா? ஏய் ஷேக் ஆகுது.
வாங்க வாங்க.
நாங்க இப்போ முட்டுக்காடு போட்ல இருந்து ஆமாடி
அப்பா.
Ramesh.
Hi Ravi, Sridhar,
ம் Ravi
Hi hi.
Sridhar Sridhar.
இந்தப்பா.
பிடிக்கூடாது, அதான் இதுதான் பிடிச்சணுமா?
ஆமா ஆமா ஆமா. S three
S three உள்ள போடுவோம்.
S three இதை வச்சுதான் பொழப்பு ஓடிட்டு
இது ட்ரோன் ஆப்பரேட் பண்ண போல ட்ரோனை.
டோன் டோன் போட்டு விடுறான். நம்மளுக்கு முன்னாடி டோன் அனுப்பிச்சு விடுறான்.
கால் வருது பாருப்பா.
ரமேஷ் ஏதாவது சொல்றா டேய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டுக்கால் போட்டிக்கு வந்திருக்கோம். சும்மா சண்டே ஒரு ட்ரிப்பு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நாங்கெல்லாம் சேர்ந்து போயிட்டு இருக்கோம்.
தலைவா,
எப்படா இருக்கு?
சூப்பரா இருக்கு, செம்ம த்ரில்லிங்கா இருக்கு.
செம்ம த்ரில்லிங்கா இருக்கு. போட் வேற ஆடி ஆடி போகுது.
ஏ மைக் மைக்கு பார்த்து பேசுறா.
இருக்கு மைக் இருக்கு,
நல்லா இருக்கு. நல்லா இந்த போட்ல போறது கிளைமேட் கண்டிஷன் கொஞ்சம் நல்லா இருக்கு. போட்ல இருக்கிறதால வெயில் தெரியல, நல்லா சூப்பரா இருக்கு. நாங்கள் எடுத்ததுக்கு வந்து ஸ்பீட் போட்டு தான் நல்லா போயிட்டு இருக்கு, மோட்டர் போட்டு.
சரி நேற்று சொல்லு மச்சி, மக்கள்லாம்
செம்ம த்ரில்லிங்கா இருக்கு. ஆயிரத்தி ஐம்பது டுவெண்ட்டி மினிட்ஸா இருபது நிமிஷம் ஆயிரத்தி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கோம். அண்ணா செம்மையா ஓட்டிருக்கா போல, பார்த்து நாங்கள் ஷேர் பண்றோம். பாப்பா ஹாய் சொல்லுமா, பாப்பா ஹாய் சொல்லுங்க. ஹாய்
ஹாய் சொல்லுங்க.
பேசு
பேச வரலையா? பேச வரலையா?
பேசு பேசு.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, போட்டிங்ல போயிட்டு இருக்கோம், கை காலெல்லாம் உதறுது,
நாங்களே பயத்துல போயிட்டு இருக்கோம், வேற பேசு.
பயத்துல என்ன பேசுறதுன்னே தெரியல.
பயமா இருக்கா? ஜாலியா இல்ல?
போனா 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 போனா
என்ன நம்ம
போலாம்.
இல்ல இல்ல நல்லா ஆட்டினா நீ.
ஏ ஆ பாப்பா பயப்படுறியா?
குழந்தை
பாப்பியா? சரி சரி.
நான் பயப்படுறேன். பாப்பா
ஆக்சுவலா போட்ல இல்லையா, போட்ல ஒரு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறாங்க. எங்களுக்கு இங்க அடிவயிறே கலங்கி போகுது
எங்களுக்கு பயம் இல்ல, பாப்பாக்காக நான் பயப்படுறேன்.
அப்படின்னு இவன் சொல்றா. ஆனா உண்மையில பாப்பா தை தைரியமா வருது, இந்த பீப்பா தான் பயந்துகிட்டு வரா. அதனால மக்களே தைரியமா வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அது
எங்கடா போயிடுது?
போக பயப்படலாம் போதையா.
நீ பயப்படலையா? ஜாலியா இருக்கா உனக்கு?
ஆஹ் ஜாலியா வராங்க.
நல்ல வேளை நாங்க பேக்ல வந்துட்டோம். ஐயோ, ஃப்ரண்ட்ல இருந்தா ஃப்ரண்ட்ல வேணாம்,
ஆனா இவன் கை உதறிச்சுடா.
ஃப்ரண்ட்ல இருந்தா முடிஞ்சு.
குழந்தை என்ஜாய் பண்ணுது பாருடா.
அது கமெண்ட் வந்து போட்ல பயங்க
அவன ஏடா
தலைவரா செம்ம த்ரில்லிங்கு, வேற லெவலு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸு.
நாங்க ஆலப்புழா போட்ல போயிருக்கோம்.
ஆட்டிட்டு அதேதான். சின்ன பசங்களுக்கு
நோ நோ
ஏய் ஜாலியா இருக்குடா பாவி. மச்சான் எனக்கு என்ன வெளியில வந்து வாந்தி எடுப்பான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இவன் வந்து கொஞ்சம் பயப்படுறான்.
நீங்க பாறையில பயப்படல.
அது வேறங்க, அது வந்து வாவ்
எங்கயா? அதோ பாரு.
ஜாலியா தானே இருக்க.
எங்க உன் கவுன்சிலர் கொஞ்சம் கிரி
எங்கிட்ட மைக் இல்ல, அதனால
அதான் மைக் பக்கத்துல இருக்குது. அப்புறம் என்ன
ரமேஷ் பேசுமா? ரமேஷ் ரமேஷ் இல்ல மச்சி
நான் வெளியே போயிட்டு பேசுறேன். ஏதோ நான் இயற்கை ரசிச்சுட்டு இருக்கேன்.
இல்லையா, எங்க உள்ளுக்குள்ள கிட்டு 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 ஆடுற மாதிரி இருக்கு.
காலாடுதுல வாய்
பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட்டுக்குள்ள வீக்.
இது எவ்வளவு ஆழம்? அது அஞ்சடி தானா?
ஏய் அப்ப ஆனா ஒரு ஆட்டம்
தலைவர் அக்கானு தலைவர். ஐயோ
ஆரம்பிச்சாரா அவரு? ஆரம்பிச்சாரா?
ஆளை எவ்வளோ கேட்டேன், தெரியாதனமா கேட்டுட்டேன்.
போடா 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 போடா.
அடுத்த வாரம் நீங்க சொல்லுங்க. எங்க அடுத்த நெக்ஸ்ட் பிளான்
நெக்ஸ்ட் பிளான் என்ன பண்ணலாம் சொல்லு.
கோவா. கோவா போலாமா?
கோவா, இதோ கோவா தான் போயிட்டு
கோவா கோவா
கோவா வேணாம், வர்க்கலா போகலாம்.
விளங்கிடடா விளங்கிடடா.
கோவா கோ கோ
அந்த வாரம் முட்டுக்காடு கூட நான் வரலடா.
ஏன்னா
உங்க கிட்ட கோவான்னு ஒண்ணு சொன்னா
கோ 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 கோ.
மச்சான் மணி பன்னெண்டாயிடுச்சு.
கையில மணி ஆக்சுவலா கை உதறது வந்து இந்த சேக்குக்காக உதத்துங்க. நீங்க மத்தபடி வேற எதுவும் நினைக்க வேண்டாம்.
மணி பன்னெண்டாயிடுச்சுன்னா சொல்ல சொன்னாலும் சொல்லிட்டேன் நான் மணி பன்னெண்டாயிடுச்சுன்னு.
ஆமா, மணி பன்னெண்டு ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்காக தான் கை உதறல. இந்த போட் வந்து கொஞ்சம் சேக்கா ஒரு சைலண்டா போகுது.
அண்ணன் ஆட்ட போறாரு, ஆட்ட போறாரு. என்ன சுத்தி சுத்தி எடுத்துட்டு
தேடி சுத்துறாங்க.
நான் பயப்படல, பயப்படலண்ணா.
எனக்கு தீட்டிட்டே இருக்காங்க பின்னாடி, அண்ணன் கிட்ட சொல்ல சொல்ல பண்ணிட்டு இருக்காரு.
கைப்புள்ள சாமி.
அப்படியா?
மற்ற டைம்லாம்
மற்ற டைம்ல டைமிங்னா ஓப்பனிங் டைம் ரெகுலர் அதே டைம் தான், ஒன்பது டு ஆறு எப்பவுமே.
க்ரௌட் இருக்குமா?
இல்லை வெஹிக்கிள்ஸ் க்ரௌட் இருக்கும் சாட்டர்டே சண்டே மட்டும்.
தண்ணி எப்படி
ஆற்றாரு அண்ணன் ஆற்றாரு.
ஓ ரவுண்டா?
ரமேஷ் ரமேஷ் ஏய், நாங்க பாரு என்ஜாய் பண்றது. நீ என்னடா இப்படி இருந்துட்டு பயந்துட்டு இருக்க?
கைப்புள்ள கம்பியை டைட்டா பிடிச்சிக்கோ. இதோட மச்சான் அந்த போ அதோட ஈவினிங் ரெடி பண்ணோம், டிஜே ரெடி பண்ணுவாங்க, ஸ்நாக்ஸு. இது எத்தனை மணி சீட்டு கெப்பாசிட்டி தெரியல. நூறு பேர். நேற்று இருந்த கூட்டம் அந்த அளவுக்கு பிஸி.
அது பெடலிங்க சொன்னல, பெடலிங் அப்படி போகலாம்.
ஓஹோ
பெடலிங்னா அப்படி எடுத்துட்டு போகலாம்.
அப்படியா? நேற்றுல செம கூட்டம் ஆமிச்சு. இந்த வாரத்துக்கு இன்னைக்கு கூட்டம் கம்மியா.
பரவாயில்லையே.
இன்னைக்கு தண்ணி விட டைம் இல்லையா அவருக்கு? தண்ணி விட டைம் இல்லையா? அந்த அளவுக்கு கியூ நின்றுட்டு இருந்தான். இது கடல் தெரியும் அது இல்ல கடல் தெரிஞ்சானே அதெல்லாம்.
நேரா இருக்கு கடல்.
ஐயோ ஐயோ, ஆட்டாருப்பா ஆட்டாருப்பா.
உள்ள போக முடியாதானே?
நான் ராட்டினம் கூட சுத்தது இல்லப்பா. இந்த பகுதியில ராட்டினம் கூட சுத்தது இல்லை.
ஏன் பாப்பா ரொம்ப பிடிச்சிக்குங்க.
அந்த மாதிரி தண்ணியில விளையாடுறாங்கப்பா.
தண்ணியில இல்லை. அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
கை உள்ளங்க.
பாப்பா கை உள்ள வச்சுக்கமா.
ஆ ஓகே.
கை கை உள்ள வச்சுக்கோ பாப்பா, கை உள்ள வச்சுக்கோ.
கை கை
பாப்பா கை உள்ள வச்சு நல்லா டைட்டா அதுக்கேத்த மாதிரி பெல்ட் குத்துருவாங்க மச்சான்.
ம் ம் ம்
ஆமா, ஏன்னா பாதுகாப்பாக எடுத்துன்னு போவாங்கல்ல.
அதான் சொல்றேன், அதுக்கேத்த மாதிரி பெல்ட் குத்துருவாங்க.
ஆ இப்போ நான் கேக் நீ கே இந்தா நான் நல்லா இருந்துச்சா?
பைக் பைக் கொடுத்துருவா. மைக்கு
ஒரு
எங்கேருந்து வரீங்க?
கிட்ஸ் சம்மந்தமாக எல்லா இடமும் போவோம்,
வெட்னஸ்டே பாருங்க, நீங்க டிவில வருவீங்க, யூடியூப்ல, ஓகேவா? அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், ஓகேவா?
பாருங்க நல்லா.
நீங்க யூடியூப்ல வருவீங்க, சரியா?
ஏய் இவனே ஒரு பேட்டி எடுத்துறா. டேய் பையனை பாயிட்டு அது தம்பியை போயிட்டு.
கொடு மைக் மைக் அப்படியே கையில கொடு, கையில கொடு.
இந்தா
சொல்லுப்பா, எப்படி பாருங்க?
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா பேசு பேசு.
லோகித்.
நல்லா சொல்லு.
லோகித்.
ரோஹித்.
ம்
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருவள்ளுவர் லட்சுமி நகரில் ஃபஸ்ட் இருந்தோம், அங்கேருந்து வந்தோம்.
எந்த ஊர்? சென்னை தானா? எத்தனை படிக்கிறீங்க?
செவன்த்து.
எப்படி இந்த த்ரில்லிங்காக இருந்தா? பைக் செம்ம ஃபன்னாக இருந்தா?
ஆ
நெக்ஸ்ட் எங்கே போக போகிறீங்க?
பீச்சுக்கு போகிறோம்.
பீச்சுக்கு.
My
வந்தோம், செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸோட
அவன் தம்பி தான் பயந்துட்டா போல. நான் அவளை தேத்தி எடுத்து பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஏன் பயப்படுற? அது போட்டான் ஃபன்னாக தான் இருக்கும், அதுக்கே பயந்தா எப்படி?
சின்ன குழந்தைங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. கிட்ஸ்லாம் வந்தீங்கன்னா போட்டை வந்து நல்லா ஆடி ஆடி எடுத்துகிட்டு வராங்க, செம்மையாக இருந்துச்சு.
செம்ம டிரைவர் நல்லா சூப்பராக இருந்தது, செம்ம ஃபன்னாக இருந்தது. டுவெண்ட்டி மினிட்ஸா?
ஆமாம், ah twenty half an hour half an hour நல்லா இருந்துச்சு.
Half an hour, twenty minutes half an hour நல்லா இருந்தது.
ஃபேமிலி வந்தாலும் சூப்பர்.
ஆனால் இன்னைக்கு கூட்டம் கம்மி தான். சண்டே நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு.
கம்மி தான். அதுமாதிரி உள்ளே உள்ளே போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரைவ் பண்ண சொன்னால் கூட ட்ரைவ் பண்ணுறாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள்.
ஓகே,
ஆக்சுவலாக ஃபேமிலியாக வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோட வந்தாலும் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் வாங்க. ஆல்ரெடி வந்திருப்பீங்க, இருந்தாலும் செம்ம என்ஜாய்மெண்ட்.
thank you.
வந்தாச்சு, போட்டிங் போயாச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கிட்ஸ்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இங்கே வெயில் டைமில் இந்த மாதிரி போட்டிங் வந்து நல்லாயிருக்கும்.
வெயில் கம்மி தான், கூட்டமும் கம்மி, வெயிலும் கம்மி.
வெயில் கம்மி தான் இன்றைக்கி, கூட்டமும் கம்மி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த கிட்ஸு நான் தான், அந்த கிட்ஸு நான் தான், அந்த கிட்ஸு நான் தான்.
மறக்காமல் எஸ்ஆர் ப்ரோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
அதோட.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.